தமிழ் சொந்தங்களே, நான் இப்போ இரு எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா டீப்பழூர் ஒன்றியம் சித்தமல்லி நீர்த்தேக்கத்தில் இருக்கோம். இந்த நீர்த்தேக்கம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் இங்கே வந்து பார்வையிட்டு அறிக்கையெல்லாம் விட்டார். ஸோ அவர் சொல்ல மறந்த சில விடயங்களை நான் இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் இந்த பகுதியை சார்ந்தவன். இதோட வலிகளும் வேதனைகளும் எங்கள் வாழ்வியல் கலந்ததால் இந்த காணொலி ரொம்ப அவசியமானது என்று கருதி நாங்கள் இப்போது இதை வெளியிடுகிறோம். இந்த நீர் மட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கர் பாய்கிறது. இந்த நீரை நம்பி கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கர் பயிர் செய்யப்படுகிறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீர் வரத்து பாழடைந்து விட்டது. வர நீர் வரத்து வர பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவை செடியும் வேலை மரங்களும் எல்லாம் புதர்கள் மண்டி கிடப்பதால் நீர் வரத்து கம்மியாகிடுச்சு. அதனால் நீர் ஒரு ஐ ஐந்தாறு வருடங்களுக்கு பிறகு தான் ஒரு ஒரு வாட்டி தான் இது கொள்ளளவு நிரம்புது. ஏன்னா மித்த வருடங்கள் பார்த்தீங்கன்னா நீர் வரத்து கம்மியாகிடுது. ஸோ இது வந்து தமிழக அரசு உடனடியாக அன்புமணி ஐயா சொல்கிற மாரி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மூவாயிரம் கோடி ஒதுக்கினீங்கன்னா இங்கே வந்து சோழர் பாசன நீர் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அதை அமல்படுத்திங்கன்னா எங்கள் பகுதி பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் அடிக்கு போய்விட்டது.
எத்தனை லட்சம் மக்கள் இதில் பயன்படுறாங்க?
கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஐம்பது டு அறுபதாயிரம் மக்கள் இது பயனடைவார்கள் இந்த ஏரியா நம்பி. இதோட இது சுற்றி ஒரு இருபது கிலோமீட்டர் அளவுக்கு இதில் நீர் இருந்ததுன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடிக்கு நிலத்தடி நீர் கீழே கீழே போயிடுச்சு பூமிக்கு அடியில். போர் அடித்தாலுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு அடி எட்நூறு அடித்து அடிக்கு மேலே போர் அடித்தா தான் நீர் நீர் கிடைக்கிது. எங்கள் ஏரியாவுக்கு விவசாயம் பண்ண முடியல. அதோட என்னென்னா நீர் மாசு அடைந்து விட்டது. அரியலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கிறது. ஆகையால் அது காற்று மாசு அடைந்து விட்டது, நீரும் மாசு அடைந்து விட்டது. இதனால் பொதுமக்கள் சுகாதார கேடு நிறையா அனுபவிக்கிறார்கள். கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுது, நுரையீரல் பாதிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா சராசரி ஆயுள் காலமே ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது தான் இங்கே வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஏழு சிமெண்ட் ஃபேக்டரிகளும் இங்கே நிலத்தடி நீர் பாழடைந்தது தான். ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், நான் செவி வழியே கேட்டது, அரியலூர் மாவட்டத்தில் அறுபதிலிருந்து எண்பது சதவீதம் பாதரசம் தண்ணீரில் குடிநீரில் கலந்து விட்டதாக ஆய்வாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் செவி வழி கேட்டது தான்.
அதையும் நான் இதை குறிப்பிட்டு சொல்லிடுறேன். ஆகையால் இங்கே குடிநீர் என்பது மாசு அடைந்து விட்டது. நாங்கள்லாம் இப்போ சென்னை போலவே இங்கேயும் வாட்டர் கேனில் வாங்கி தான் குடிநீர் பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஒரு அழகிய கிராமத்திலிருந்து
இந்த ஏரியின் மொத்த நிலப்பரப்பு எவ்வளோ?
நான் செவி வழியே கேட்டது, சிறு வயதில் இருக்கும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் என்று கேள்விப்பட்டேன். தற்பொழுது வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் இருப்பதாக செவி வழியே நான் கேள்விப்படுகிறேன்.
இப்போ முந்நூறு ஏக்கர் என்ன ஆயிடுச்சு?
முந்நூறு ஏக்கர் வந்து சில கயவர்களால் வந்து சுயநலமாக ஆக்கிரமிப்பு செய்து நிலங்களாக பயிர் வைக்கிறார்கள். சில சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. சில பேர் அதில் பட்டா கூட மாற்றிட்டதாக கேள்விப்படுறேன். அது எந்த எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. இதெல்லாம் நான் செவி வழியே கேட்டது தான்.
Okay okay.
இதை வந்து தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இந்த ஆக்கிரமிப்பு செய்த நிலங்களை கையகப்படுத்தி ஏரியாக்க வேண்டும். சோழர் பாசன திட்டத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரம் கோடி மூவாயிரத்தி ஐநூறு கோடி நிதி உதவி செய்து கொள்ளிட ஆற்றிலிருந்து நீர்வரத்து இங்கே கொண்டாந்து முப்போகமும் விளையக்கூடிய பகுதி இந்த பகுதி. நஞ்சையில் ஒரு ரெண்டாயிரம் ஏக்கரும் புஞ்சையில் ஒரு மூவாயிரம் ஏக்கரும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் சம்திங் ஏக்கர் வந்து விவசாயம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஸோ ஆகையால் இன்னும் அந்த நீர் வரத்து வந்ததுன்னா இன்னும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணலாம். இங்கே உள்ள இளைஞர்கள்லாம் இப்போ வெளிநாடுகளுக்கும் போதிய தண்ணீர் நீர் வசதி இல்லாத காரணத்தால் விவசாயம் சரியாக சரிவர செயல்படுத்த முடியவில்லை. ஆகையால் வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் நம்ம தமிழக தலைநகர் சென்னைக்கு, கோயம்புத்தூர், திருச்சி அங்கே போன்ற நகரங்களுக்கு இடம்பெயர்ந்து சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நீர் பாசன சோழர் பாசன திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றினால் அனைத்து இளைஞர்களும் சொந்த கிராமத்திலேயே வந்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக விவசாயம் பண்ணிட்டு அவங்கவுங்க வாழ்வார்கள் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். உடனடியாக சோழர் பாசன திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். கித்தான் யூடியூப் சேனல் வாயிலாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.